Hi friends, இன்றைக்கி டின் மீன் சம்பல் எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு பவுலில் இந்த டின் மீனை போட்டு நல்லா தூளாக்கிக்கணும். இப்போ அதை நாங்கள் ஓரமாக எடுத்து வச்சுடுவோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி தாச்சியை வச்சு தண்ணி காஞ்சதுக்கப்புறமா அதில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, கரு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், கறி மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நாங்கள் தூளாக்கி வச்சுருக்க அந்த டின் மீனை சேர்த்துக்குவோம். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மிளகுத்தூளையும் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கணும். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. நல்லா கிண்டிக்கணும். அடிப்புடா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கணும். அவ்வளோதான், டின் மீன் சம்பல் ரெடி ஆயிடுச்சு.